Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு த்ரீ டிசைன்ஸில் த்ரீ கேட்டகரி இருக்கிற மெட்டீரியல் கலம்காரி பேட்டர்ன் பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டானது. சாஃப்ட் வித்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேப் சில்க்கும் கிடையாது, dola silk கும் இல்லாமல் ஒரு மாதிரி சாஃப்டான மெட்டீரியல். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஜார்ஜட் பூனமே கிடையாது. உங்களுக்கு மெட்டீரியல் வைஸ் வந்து வந்தால் சில்கியாக இருக்கும், ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். த்ரீ கேட்டகரி, ஒன்று டோலா மெட்டீரியல், இன்னொன்று வந்து சாஃப்ட் சில்கோட சேர்ந்த டோலா. ஒன்று ரொம்ப சாஃப்டாக பன் கிளாத் மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபோர் பீசஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். Full and full kalamkari pattern தான் இது. பார்த்தீங்கன்னா saree with blouse எல்லாமே வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸு செப்பரேட்டாக உள்ளே வந்து ஒன் மீட்டர் உங்களுக்கு தாராளமாக ஒன் மீட்டர் வரும். இது ஃபுல்லுமே வந்து ஸ்லீவுக்கு பிளாக் கலர். இது வந்து பிளாக் கலரில் உங்களுக்கு லைட் சரி வச்ச மாதிரி வந்திருக்கும். பாடி ஃபுல்லுமே எலஃபண்ட் டிசைன் போட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டிசைன் பாருங்கள் மாறும். ஃபுல் அண்ட் ஃபுல் கலம்காரி பேட்டர்னில் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது கிளாத். நான் எடுக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும். இந்த சீசனுக்கு டக்குன்னு வியர் பண்ணுறதுக்கும் ஈஸி வாஷபிள், அதே மாதிரி ட்ரை ஆகிறதும் உடனே காஞ்சிரும். நான் சம்மர் சீசன் முடிஞ்சிருச்சு, அதனால் இந்த மாதிரி பேட்டர்ன் இப்போ நிறைய கேட்டிருக்கீங்க. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஈஸி வாஷ் ஈஸி ட்ரை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. செப்பரேட்டாக ப்ளவுஸ் இருக்கிறதால முழம் ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு. அரை கால் மீட்டர் வந்திருக்கும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும். எல்லாமே உள்ள சொருகிற இடத்துல தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கும். ஸ்லீவுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி ஒர்க்கு வந்து தான் இருக்கும். அதே மாதிரி எல்லா இதில் வந்து சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. கேட்லாக் வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது பல்லு முந்தி பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ அழகாக ஒரு ஆர்ட் போட்ட மாதிரி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து அழகாக கலம்காரி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல டார்க் மெரூன் வித் பிளாக் காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். இதில் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வீடியோவோட எண்டில் இருக்குது. அடுத்தது இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஆலிவ் க்ரீன் ஒத்து அந்த அந்த காம்பினேஷன் பாருங்கள். ரெண்டு மூணு இருக்குது, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மெரூன் வித் பிளாக் இது ஓப்பன் பண்ணுறேன். நல்ல டார்க் மெரூன் பாடி ஃபுல்லுமே ப்ளவுஸ் வந்து பிளாக் கலரில் இருக்கும். பல்லு வந்து ஃபுல்லுமே கலம்காரி பேட்டர்ன். இது ஒன் மீட்டர் ப்ளவுஸ் வந்திருக்கும். ப்ளவுஸ் வந்து ஃபுல்லுமே பிளாக்கில் கலம்காரி பேட்டர்ன் போட்டு தான் வந்திருக்கும். எதுவுமே ப்ளைனாக கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுலேயுமே வந்து இந்த க்ரீ பிளாக் காம்பினேஷன் பாடி ஃபுல்லுமே ஒரு கலரும், மற்ற இடம்லாம் வந்து வேறு கலர்ஸும் வந்திருக்கும். டார்க் மெரூன் வித்து பிளாக் இது. ஏன்னா நிறைய பேர் ப்ரௌனா நேவி ப்ளூவான்னு கேட்குறீங்க, அதுக்காக தான் கலர் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த பார்டரில் என்ன வந்திருக்கோ அதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. அது இல்லாமல் பல்லு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஆல்ரெடி பார்த்த சாரியில் இருக்க மாதிரியே கலம்காரி பேட்டர்னில் தான் வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் மீட்டர் தாராளமாக உங்களுக்கு ப்ளவுஸ் போதும். இது வந்து பாருங்கள் பல்லு எவ்வளோ கிராண்டாக இருக்குன்ட்டு.
சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது. மெயினாக இந்த சீசனுக்கு உங்களுக்கு நல்லா ரெய்னி சீசனுக்கு டக்குன்னு வியர் பண்ணிவிட்டு ஈஸி வாஷபிள், ஈஸி ட்ரை ஆகிறதால இதுதான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனால் வீடியோ போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் டபுள் நைன் வரையும் த்ரீ கேட்டகரி நான் காமிக்கிறேன். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ப்ரைஸ் வரும். இது வந்து நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் வந்து பாடி ஃபுல்லுமே வந்திருக்கும் பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாரீ வந்து எடுக்கும் பொழுது எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குன்னு பண்ணுறங்க. எல்லாமே வந்து எந்த லைட் செட்டிங்ஸுமே இல்லாமல் டைரெக்டாக எடுக்கிறது. நீங்கள் நேரில் பார்த்தாலும் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுலேயும் வந்து ஒரு செவன் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அதுவுமே வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். கிரேப் சில்க்கு கிடையாது, ரொம்ப வழவழனும் இருக்காது, ரொம்ப சொர சொரப்பாக இருக்காது, ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். கிளாத் வந்து நீங்கள் ஸ்டஃப் வந்து கையில் எடுக்கும் பொழுதே அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். பல்லு டிசைன் பாருங்கள், ஃபுல்லுமே அந்த ஒரு யானை டிசைன் போட்டு ரொம்ப நல்லா அழகான ஒரு காம்பினேஷனில் வந்திருக்கு. இதில் வந்து நிறைய கலர் கேட்லாக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஒர்க்கு, எந்த வந்து இதுவும் இல்லாமல் அழகாக ஒரு நல்ல ஒரு கோல்டு இப்போ இதில் கலரில் பல்லு வந்து அவ்வளோ கிராண்டாக பாடி ஃபுல்லுமே கலம்காரி பேட்டர்னில் டோலா சில்கில், பட் சில்க் வந்து கம்மியாகவும் உங்களுக்கு மெட்டீரியல் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டியில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லுமே கலம்காரி பேட்டர்ன், பல்லு, ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி டாட் போட்ட மாதிரி வந்திருக்கும். பல்லு வந்து ரொம்ப அழகாக கிராண்டாக இருக்கும். ஃபுல்லுமே வந்து அந்த கிளாத்து நான் எடுக்கும்பொழுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஏன்னா தனியாக உங்களுக்கு சில்க் வந்து இந்த டோலா வந்து நிறைய பேர் வந்து பார்டர் தனியாக தெரியுது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. அதுவும் ஆஃபீஸ் யூஸ்க்கு டெய்லிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கேட்லாகும் அட்டாச் பண்ணியிருக்கேன். எவ்வளோ கிளாத் பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியுது. எல்லாமே வந்து இதுதான் பல்லு. இது எல் அந்த எல்லாமே ஒவ்வொன்றுலையுமே வந்து உங்களுக்கு ஃபைவ் பீசஸ் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஃபைவ் டென் பீசஸ் வேணாலும் கிடைக்கும். பட் பிஃபோர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. இதில் இருக்க கேட்லாக் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். கிளாத் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்காக தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது எல்லாமே ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன்ல அந்த வீடியோவில் இருக்கிறது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்மால் ஜரி. ஜரி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒன்றரை இல்லைன்னா ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும், அந்த அளவு தான் இருக்கும். ப்ளவுஸு செப்பரேட் பீஸ் வந்திருக்கிறதால அதுவுமே கட் பண்ண பீசஸ் மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த க காம்பினேஷன் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கிறது தான். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம கலெக்ஷன் வர வர நாங்கள் வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு சிங்கிள் பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு மற்ற கேட்லாக்லாம் அட்டாச் பண்ணிவிடுவோம். இதை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் இருக்க என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களோட கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்களே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். இது இல்லாமல் நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சுடிதார், குர்த்தி, பட்டு பாவாடை எல்லாமே இருக்குது. பட்டு பாவாடை தாவணிலாம் உங்களுக்கு நாங்கள் ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்ருக்கோம். அதுவுமே நம்மளோட சேனலில் தனித்தனியாக வந்து லிங்க் இருக்குது. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மகிட்ட இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதுதான் அந்த பீஸ் தான் ஓப்பன் பண்ணி காமிச்சதில் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரேட்டில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷன் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.